ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். இதுக்காகத்தான் கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடாம இழுத்தடிச்சிட்டு இருந்தீங்களோ? இன்னும் சான்றுகள் வேணும், ஆதாரங்கள் வேணும்னு கதை சொல்லிட்டு இருந்தீங்களோ? உங்ககிட்ட நேர்மை இல்லைங்கிற காரணத்தினால எதுலேயுமே நீங்கள் அரசியலையும் மதத்தையும் போட்டு குழப்பிக்கிறதுனால, பொய் சொல்றதுக்கு அஞ்சாதவங்கங்கிற காரணத்தினால நீங்கள் எதை சொன்னாலும் சந்தேகப்பட வேண்டியதாக இருக்கு. உங்களுடைய நடவடிக்கையை மாற்றிக்கங்க. வட இந்திய சான்றுகளில் நாங்கள் பெருமைப்படுறது போல எங்களுடைய வரலாற்றில் நீங்களும் பெருமைப்பட்டா தான் நடுநிலைமை பொது. தொடக்கத்திலேயே கீழடி கண்டுபிடிப்புகளை மண்ணை போட்டு மூடினவங்க தான் நீங்கள். பொருள்களை எல்லாம் பெங்களூருக்கு தூக்கிட்டு போனவங்க தான் நீங்கள். கேட்டால் இங்கே வைக்க இடமில்லைன்னு சொன்ன அமர்நாத் ஐயாவை பணிமாற்றம் செஞ்சு துரத்துனவங்க நீங்கள். இப்போ திரும்பவும் துரத்தி இருக்கீங்க. கீழடி பெருமைகளை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிங்க. மகாபாரதம், சரஸ்வதி நதினெல்லாம் கதை விடாதீங்க.